மனுஷனா நான் வண்டி சாவி
ஏன் விக்கி எங்கே போன?
ஏன்னா அது வேற கேட்குறேன். license போட போனேன் இன்னைக்கு.
ஆ அப்புறம் ஆ
போனேன், போட்டோன்னே எட்டு போட்டோன்னே அவுட்டு சொல்லிட்டான்.
எட்டு போடையும் அவுட்டுன்ட்டாங்களா?
ஆமாண்ணா.
அதான் விக்கி,
நீங்கள் எப்படி போடுவீங்க எட்டு?
நானும் இப்படி போடுவேன் எட்டு, நீ எப்படி போடுவ?
நான் நான் எப்படி போனால் ரெண்டு மொட்டை கோழி போட்டு போடுவேன்.
ரெண்டு மட்டும் போடலையா?
ஆமாம் ப்ரோ, சின்ன வயசு இப்போ பழகிருச்சு.
சரி அது
அப்படியே போட்டால் அவுட்டுன்னு சொல்லிட்டான் ப்ரோ.
விக்கி, அதுக்கு இதுக்கு என்ன விக்கி?
ஃபஸ்ட்டு மொட்டை கோழி போட்டேன், போட்டு காலை ஊனிட்டா அடுத்த மொட்டை கோழி போட்டேன்.
ஆ கால் ஒன்றியா?
ஆமாம் ப்ரோ, அப்போ தானே ரைட்லேருந்து எப்படி போக முடியும்.
ஆ ஏன் உனக்கு முன்னாடி யாரும் போடலையா?
அப்படி போட இல்லை ப்ரோ. அப்புறம் ரெண்டு பேர் இருந்தாங்க.
ஆ
சரி டைம் ஆயிரு, சரி இந்தா ப்ரோ சொல்லிட்டு ஒரு ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு போய் டீ குடிச்சிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டேன்.
ஆ ஆ ஆ
அப்போ நான் போய் போட்டேன், அப்படி ஆயிடுச்சு.
முதல் நாள் நீ தான் போனியா?
ஆமாம் ப்ரோ, இருந்தாங்க ரெண்டு பேர் இருந்தாங்க ப்ரோ.
ஆ
ஆறு வாரத்துக்கு வந்து எப்போ டைம் ஆகி நீங்கள் போய் இப்போ டீ குடிச்சிட்டு வாங்க, நான் உங்களுக்காக இது பண்ணுறேன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் இப்போ ஃபஸ்ட்டு போட்டேன், அப்படி போட்டேன்.
ஆ
இல்லை
சூப்பர் விக்கி, கடைசி யூடியூப்லேயே பாட்டு போயிருக்கலாம் எல்லாம்.
நான் ப்ரோ பாட்டு போய்க்கல, ஒரு வீராப்பாக போனேன்.
ம் பிள்ளைகளாம் யாரும் இல்லையா?
இருந்தாங்க ப்ரோ. ஒரு புள்ள ஒன்று இருந்துச்சு, அது பார்த்துட்டு சிரி சிரி இப்போ சிரிக்குது ப்ரோ.
ஆ ஆ
ஒரே அசிங்கமாக போச்சு ப்ரோ.
ஓ பார்த்துருந்தா ஊரே சிரிச்சிருக்கு, தப்பிச்சிட்டு.
ஸோ அதுக்கப்புறம் எடுத்த ஓட்டம் அவ்வளோதான். வண்டி எடுத்து இங்கே தான் நிறுத்துறேன். உனி வேறு சே வேறு இடத்துல எப்படி போட முடியுமா ப்ரோ? எனக்கு திரும்ப போன ஒரு ஒரு மாதிரி இருக்கு மாதிரி தான் கேட்குறேன்.
ஆ வேற அங்கேயே தான் போகணும்.
எனக்கு தெரிஞ்சு அவர் மாற்றணும்னு நினைக்கிறேன். எட்டு போடுறேன்
முதல்ல நீ எட்டு போகிறது முதல்ல மாற்று.
போனால்.